Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். வழமை போல இன்றும் கவிதை பக்கத்துடன் நிகழ்ச்சி ஆரம்பமாகிறது. சீமேந்தும் மண்ணும் கலந்து உருவாக்கப்படுகின்ற வீடுகளுக்கும் கட்டடங்களுக்கும் பயன்படுத்தப்படும் பூக்கள் பேசுவதாக அமைந்த இறக்காமம் ஃபர்சானா ரியாஸ் எழுதிய கவிதை இன்று இடம்பெறுகிறது. நான் பிறந்தது சீமேந்து கலவையில, என்னை செதுக்கியதோ பூக்கள் அச்சியில, என் நேர்த்தியில் மயங்காதவர் யார், ஆசையாக வாங்கினார் சின்ன போடியார். அவர் வீட்டு முன் சுவரில் என்னை பதித்தார், முன் வாசல் தனில் நின்று வீட்டழகை ரசித்தார். வீட்டில் அன்று குடும்பம் சூழ விழாக்கோலம், போடியாரின் மகள் கொண்டாள் மணக்கோலம். பதிவாளர் எழுதி முடித்தார் திருமணப் பத்திரம், மாப்பிள்ளையின் கைக்கு மாறியது வீட்டுப் பத்திரம். சுமை இறக்கிய சுகத்தில் போடியார் தம்பதியினர் வாழ ஆரம்பித்தனர் புதுமணத் தம்பதியினர். மணமானவள் தாயானாள் ஐயிரண்டு மாதத்தில், பொடியார் பூரித்து நின்றார் பாட்டனான யோகத்தில். பேத்தியவள் வளர்ந்தாள், பெரியவளாகி மலர்ந்தாள், பெண் பார்க்கும் நிகழ்வுக்கு தயாராகி நின்றாள். வந்த மாப்பிள்ளை புன்னகை போதுமென்றான், அவன் அம்மா பொன்னகையும் வேண்டுமென்றாள். அவன் அப்பா முகடு பார்த்து முகம் சுளித்தார், புது வீட்டு மெப்பொன்றை சம்மந்தியிடம் திணித்தார். போடியார் மாற்றத் துணிந்தார் வீட்டின் திசை, என் செவிகளில் விழுகிறது உடைக்கும் ஓசை. என்னையும் நோக்கி வந்தது சம்மட்டி அடி, தெறித்தேன் சித்தம் மறந்தேன் சில வினாடி. ஆற்றோரம் கொட்டினார்கள் சிதறினேன், என் போன்ற பலரைக் கண்டு பதறினேன். சொன்னார்கள் அனைவரும் சொந்தக் கதை, பெண் பெற்ற வீட்டாரின் சோகக் கதை. சீ தனம் என்பது கோழைகளின் ஆதனம், கொண்ட மணப்பெண்ணே அவர்களின் சாதனம். ஆண்மகன் பெண்ணவளின் வேலியன்றோ, அவளிடமே கையேந்தி நிற்றல் கேலியன்றோ. திருமணமே வாழ்வென்று பெண்மனம் நினைப்பதால் தான் மேலோங்கும் ஆண்மனம். கல்வி கொண்ட பெண் வேண்டும் இக்கணம், வரதட்சணை ஒளிந்து போகணும் மறுகணம். நிகழ்ச்சியின் அடுத்த அம்சம் சரித்திரம் புகழும் சான்றோர். இலக்கிய இதழ் முன்னோடிகள் என்ற தலைப்பில் முஸ்லிம் சமூகத்தின் புகழ்பூத்த படைப்பாளிகளைப் பற்றி தொடர் ஒன்றை எழுத்தாளர் ஜி எம் சாலி அவர்கள் சமநிலை சமுதாயம் இதழில் எழுதி வந்தார். அந்த தொடரில் ஆலிம் எழுத்தாளரான அப்துல் வஹாப் பாக்கவி அவர்கள் பற்றி எழுதிய கட்டுரையிலிருந்து ஒரு பகுதியை நேயர்களுக்கு வழங்குகிறோம்.
நாகூர் இல்லாமல் இஸ்லாமிய தமிழ் இலக்கிய வரலாறு இல்லை. அந்த தன்னகர் தந்த முன்னோடிகளின் பேரணியை நாடும் அறியும்.
குலாம் காதிர் நாவலர், ஆரிஃப் நாவலர், சித்தி ஜுனைதா பேகம், புலவர் ஆப்தீன், நீதிபதி மூனா இஸ்மாயில் முதலானோர் நாகூர் தந்த மூத்த தலைமுறை முன்னோடிகள். நமது தலைமுறை சேர்ந்த முன்னணி படைப்பாளிகளின் பட்டியலும் பரவலானது. அவர்களுள் ஆன்மீக மெய்ஞானத்துறை எழுத்தாளராக, மொழிபெயர்ப்பாளராக தடம் பதித்தவர் மௌலவி எஸ் அப்துல் வஹாப் பாகவி அவர்கள். எஸ் அப்துல் வஹாப் நாகூரில் எட்டு பத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி மூன்றில் பிறந்தார். பெற்றோர் கே எஸ் முகமது கவுஸ், செல்ல நாச்சியார் தம்பதியர். உள்ளூரில் பள்ளிக்கல்வி பயின்ற அவர் வேலூர் பாக்கியத்து சாலிஹாட் கல்லூரியில் சேர்ந்து அரபு மொழி கற்றார். அங்கு மாணவராக இருந்த காலத்தில் எழுத்துத்துறையில் அடியெடுத்து வைத்தார். சில புனை பெயர்களையும் சூட்டிக்கொண்டார். விந்தியன், எஸ் ஏ பி முதலான பெயர்களில் அன்றைய தமிழ் வார மாத இதழ்களில் சிறுகதைகளையும் கட்டுரைகளையும் எழுதி வந்தார். குறிப்பாக மணிவிளக்கு மாத இதழில் தொடர்ந்து அவரது கட்டுரைகள் இடம்பெற்று வந்தன. பாகவி பட்டம் பெற்ற பிறகு எஸ் அப்துல் வஹாப் அரபு நூல்களை மொழிபெயர்க்கும் பணியில் முனைப்பாக ஈடுபடத் தொடங்கினார். ஞானமேதை அறிவுலகச் செம்மல் இமாம் கசாலி அவர்களின் மெய்ஞான படைப்புகளில் ஏற்பட்ட ஈர்ப்பினால் அந்த மேதையின் அரபு மொழி நூல்களை தமிழ் கூறும் உலகுக்கு வழங்கும் முயற்சியை ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழில் தொடங்கினார். இமாம் கசாலி அவர்களின் வரலாற்றை உலகம் அறியும். ஹிஜ்ரி நானூற்று ஐம்பதாம் ஆண்டு தூஸ் நகரில் பிறந்த கல்வியாளராக விளங்கி பின்னர் ஆன்மீக வித்தகரானார். ஐம்பத்து ஐந்து வயதில் ஹிஜ்ரி ஐநூற்று ஐந்தில் உலகை துறந்த அவர்களின் சாதனை ஒரு அரிய சரித்திரம். இமாம் அவர்களின் ஃபிதாயத்துல் ஹிதாயா நூலை நேர்வழியின் ஆரம்பம் எனும் தலைப்பில் தமிழாக்கம் செய்து வெளியிட்டார் மதுரை தமிழ்ச்சங்க வித்துவான் கீழக்கரை சானா மூனா சையது முகம்மது ஆலிம் புலவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்றில் வெளிவந்த அந்த நூல் தமிழ்நாட்டிலும் இலங்கையிலும் பரவலான வரவேற்பை பெற்றது. இமாம் கசாலி அவர்களின் ஒட்டுமொத்த நூல்களையும் படித்து பயன்பெறும் ஆர்வம் வாசகர்களிடையே மேலோங்கியது. பல எழுத்தாளர்கள் கட்டுரைகளை அவ்வப்போது எழுதி வந்தார்கள். ஆயினும் இமாம் அவர்களின் படைப்புகள் பரவலாக நமது தலைமுறை வாசகர்களுக்கு எட்டவும் கிட்டவும் பாலம் அமைத்தவர் நாகூர் எஸ் அப்துல் வஹாப் பாகவி அவர்களே ஆவார். இமாம் கசாலி அவர்களின் பேரறிவு பெட்டகமாக போற்றப்படும் இஹ்யா உலூமுத்தீன் தமிழ் மொழிபெயர்ப்பு வரிசையில் முதல் வெளியீடாக பாவ மன்னிப்பு நூலை ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழில் வழங்கினார் அப்துல் வஹாப் பாகவி அவர்கள். அடுத்து வந்த நூல்களில் ஒன்று நாயகத்தின் நட்பண்புகள். இமாம் கசாலி அவர்களின் அஹ்லாக்குன் நபி என்ற நூலின் விரிவான தமிழாக்கம் நாயகத்தின் நட்பண்புகள் என்ற பெயர் தாங்கியிருக்கின்றது. இந்த நூல் இமாம் கசாலி அவர்கள் பெருமானாரை பற்றிய விவரங்கள் அனைத்தையும் கொடுக்கின்றார். நான்கே வரிகளில் முன்னுரை எழுதப்பட்ட இந்த எழுபத்தி ஐந்து பக்க நூலை ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பது நவம்பர் மாதம் ஒரு ரூபாய் விலையில் வெளியிட்டது M R M Abdul Rahim அவர்களின் யூனிவர்சல் பப்ளிஷர்ஸ் பதிப்பகம். எஸ் அப்துல் வஹாப் அவர்களின் இனிய எளிய தமிழ் நடை வாசகர்களை வெகுவாக கவர்ந்தது. மௌலவி எஸ் அப்துல் வஹாப் பாகவி பற்பல பகுதிகளாக மொழிபெயர்த்த அறிவுலக பேரொளி இமாம் கசாலி அவர்களின் இஹ்யா உலூமித்தீன் தமிழ் பிரதிகளை பப்ளிஷர்ஸ் பதிப்பு பரப்பியது. அந்த நூல்களின் பட்டியல் வெகு நீளமானது. பாவ மன்னிப்பு, நாயகத்தின் நட்பண்புகள், நாவின் விபரீதங்கள், விதிக்கப்பட்டதும் விலக்கப்பட்டதும், இம்மையும் மறுமையும், இறை சிந்தனை, இறை அச்சம், இறை திருப்தி, இறை ஆதரவு, இறை நம்பிக்கை, இறை வணக்கம், சிந்தனையின் சிறப்பு, பொறுமையாயிரு, கோபம் வேண்டாம், உள தூய்மை, பொருளீட்டும் முறை, அறிவு எனும் அருள், அறிவோ அருட்பேரோ, அறிவும் தெளிவும், பொறாமை கொள்ளாதே, புறம் பேசாதே, திருமணம், நல்லெண்ணம், உள்ளத்தின் விந்தைகள், ஏகத்துவம், பயணத்தின் பயன், செல்வமும் வாழ்வும், நோன்பின் மாண்பு, இமாம் கசாலியின் கடிதங்கள் ஆகியவை அவற்றுள் அடங்கும். இறைவணக்கம், பக்தர்களின் பாதை, தர்க்கத்துக்கு அப்பால் ஆகிய நூல்களும் பரவலான வாசகர் வட்டத்தை பெற்றவை. பக்தர்களின் பாதை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதில் முதற் பதிப்பாக வந்தது. எஸ் அப்துல் வஹாப் பாகவி எழுதிய தர்க்கத்துக்கு அப்பால் நூலை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு மார்ச் மாதம் நாகப்பட்டினம் ஹுசைன் ஹோல்டிங்ஸ் நிலையம் வெளியிட்டது. பேரறிஞர் இமாம் கசாலி அவர்களின் ஞான கருவூலத்தில் இருந்து கிடைத்திருக்கும் இந்த நூல் அறிவு பசி கொண்டவர்களுக்கு நல்லதொரு நம்பிக்கை எனும் பதிப்புரையுடன் வெளியிடப்பட்டது. இமாம் கசாலி அவர்களின் இல்ஜாமுல் அவாம் அன் இல்மின் கலாம் என்ற நூலில் இருந்து விரிந்து வந்திருக்கும் இந்நூல் திருக்குர்ஆனிலும் நபிமொழியிலும் காணப்படுகின்ற மூல தத்துவ கருத்துக்களை பாமரர்கள் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு விளக்கம் கொடுக்கின்றது. மௌலவி எஸ் அப்துல் வஹாப் பாகவி அவர்கள் இமாம் கசாலி அவர்களின் படைப்புகளின் மொழிபெயர்ப்பு நூல்களுடன் பல தனி நூல்களையும் எழுதியிருக்கின்றார். மகனுக்கு மௌலானா ரூமியின் தத்துவம், அரேபியாவில் சில நாள், இறைவனை பற்றிய சில வினாக்கள், ஏகத்துவமும் எதிர்வாதமும், தனிமை ஒரு விளக்கம் ஆகியவை அவற்றுள் அடங்கும். மகனுக்கு குறிப்பிடத்தக்க நூல் அலிரலி அவர்கள் தமது புதல்வருக்கு எழுதிய கடிதங்களையும் கருத்துக்களையும் ஆதாரமாக கொண்டு தமிழுக்கு தந்திருக்கும் முதல் அறிவு நூல் எனும் முகப்பு வரிகளோடு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்று ஆகஸ்ட் மாதம் முதல் பதிப்பாக வெளிவந்தது. மௌலவி எஸ் அப்துல் வஹாப் பாகவி மணிவிளக்கு இதழின் கட்டுரைகளை எழுதி வந்தார். மக்கா யாத்திரை என்ற தலைப்பில் ஐரோப்பிய பயணியின் அனுபவ வடிவில் எழுதிய கட்டுரை தொடர் வாசகர்களின் வரவேற்பை பெற்றது. அதுவே பின்னர் நூலாகவும் வெளியிடப்பட்டது. அரேபியாவில் சில நாள் கட்டுரைகளிலும் வாசகர் கடிதங்களிலும் கருத்து முரண்பாடுகள் இருந்ததால் உடனுக்குடன் உரிய விளக்கங்களோடு பதில் எழுதி வந்தார் அப்துல் வஹாப் பாகவி. ஐம்பதுக்கு மேற்பட்ட நூல்களை வழங்கிய அப்துல் வஹாப் அறுபது வயதை எட்டிய நிலையில் எழுத்துப் பணியை நிறுத்திக் கொண்டு ஞான ஆன்மீக பணியில் இறங்கினார். ஐந்து ஏ தலைமாட்டு தெரு, நாகூர் முகவரியை உறைவிடமாக கொண்டு தம்மை நாடி வருவோருக்கு ஆன்மீக ஆலோசனை சிகிச்சைகளை வழங்கி வந்தார். மௌலவி அப்துல் வஹாப் பாகவி அவர்கள் இறை நாட்டப்படி ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இரண்டு அன்று இவ்வுலகை துறந்தார். அவருடைய மொழிபெயர்ப்பு நூல்களும் சுய சிந்தனை பதிவுகளான மற்ற நூல்களும் தொடர்ந்து வெளியிடப்பட்டு விரிவான பன்னாட்டு வாசகர் வட்டத்தை பெற்றுள்ளது. அரிய எழுத்து செல்வராக தடம் பதித்த நமது தலைமுறை முன்னோடிகளில் ஒருவராக விளங்குகின்றார் மௌலவி எஸ் அப்துல் வஹாப் பாகவி அவர்கள்.
நிகழ்ச்சியில் அடுத்து பாடல் பக்கம். அரபு மொழியில் மலேசியர் பாடும் ஒரு நஷீத் கேட்போம்.
سلام الله عليكم ورحمته وبركاته. قال رسول الله صلى الله عليه وسلم: ليس منا من لم يتغنى بالقرآن. رواه ابن ماجه. حي معنا بالتوشيح للغناء نهواند.
مدد له الآمل في أفلاكها، خيط الرجاء إلى العلا فتسلقا،
فتجسموا للمجد كل عظيمة، إني رأيت المجد صعبا المرتقى.
والآن حيا معنا بالتوشيح للغناء نحوا وحجاز.
அடுத்த பக்கம் விருந்தினர் பக்கம். தமிழகத்தின் நெல்லை மாவட்டத்தின் கடையநல்லூரிலிருந்து எழுத்தாளர் எஸ் ஏ முகமது இப்ராஹிம் என்ற சே என் இப்ராஹிம் அவர்கள் தனது நண்பர் நாவலாசிரியர் ஆர் எம் நௌஷாத் அவர்களை சந்திக்க இலங்கை வந்திருந்தார். தமிழக அஞ்சல் துறையில் கடமையாற்றி ஓய்வு பெற்றவர் இந்த படைப்பாளி. இலக்கிய மஞ்சரி சார்பில் நாம் அவரை சந்தித்தோம்.
முதலே எனக்கு இலக்கியத்திலும் கவிதை வாசிப்பிலும் கட்டுரைகள் வாசிப்பதிலும் கதைகள் வாசிப்பதிலும் ஈடுபாடு உண்டு. ரெண்டாயிரத்தி ஏழு பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு தமிழகத்திலிருந்து வெளிவரக்கூடிய சமரசம் வார இதழில் தொடர்ந்து இஸ்லாம் சார்ந்த பல கட்டுரைகள் எழுதி வந்தேன். அதற்கு பின்னர் ரெண்டாயிரத்தி பதிமூன்றிலிருந்து சமநிலை சமுதாயம் என்ற மாத இதழில் முதல் தலைமுறை மனிதர்கள் என்ற தொடரில் தொடர்ந்து கட்டுரைகள் எழுதி வருகிறேன். இந்த தொடரில் நான் தமிழகத்தில் கல்விக்காகவும் சமுதாயத்திற்காகவும் பாடுபட்ட இஸ்லாமிய கல்வியாளர்கள், தொழிலதிபர்கள், மார்க்க அறிஞர்கள் ஆகியோரை பற்றி வரலாற்று குறிப்புகளை எழுதி வருகிறேன். இந்த பெருமக்களுடைய சேவையை இளைய சமுதாயம் அறிந்து கொள்ள வேண்டும், அதன் மூலம் அவர்களும் பொதுப்பணியில் ஈடுபட தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே அந்த தொடரை நான் எழுதி முடித்திருக்கின்றேன். கிட்டத்தட்ட இதுவரை முப்பது பெருமக்களை பற்றி எழுதியிருக்கின்றேன். அதற்கு பிறகு தமிழகத்திலே தற்போது வாழ்ந்து கொண்டு சமூகத்திற்கும் சமயத்திற்கும் கல்விக்கும் பாடுபடுகின்ற பெருமக்களை பற்றி எழுத ஆரம்பித்திருக்கிறேன். கடையநல்லூர் வந்து முஸ்லீம்கள் நிறைந்து வாழக்கூடிய ஒரு ஊராகும். இது கிட்டத்தட்ட நானூறு ஆண்டுகள் பழமையானது. இந்த கடையநல்லூரில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் கேரளத்திலிருந்து இங்கு புலம்பெயர்ந்து வந்தவர்கள் என்று கருதப்படுகிறது. பதினேழாம் நூற்றாண்டுகளுடைய ஆரம்பத்தில் போர்ச்சுகீசியர்களுடைய குறுக்கீடு தொல்லை காரணமாக பாதுகாப்பு தேடி அங்கிருந்து சில மக்கள் இடம்பெயர்ந்து வந்து தமிழகத்தின் தென் மாவட்டங்களிலான மேலப்பாளையம், கல்லிடைக்குறிச்சி, தென்காசி, கடையநல்லூர் ஆகிய பகுதிகளில் குடிவந்தனர். அந்த கேரளாவை பூர்வீகமாக கொண்ட மக்கள் தான் கடையநல்லூரிலே வசித்து வருகிறார்கள். கடையநல்லூரிலே பல இலக்கியவாதிகளும் கவிஞர்களும் நிரம்ப இருக்கின்ற ஊர். இங்கு இருக்கக்கூடிய எங்கள் கடையநல்லூரில் அடங்கப்பட்டிருக்கக்கூடிய செய்குனா வலியுல்லா அவர்கள் மெஞ்ஞான கருவூலம் என்ற தலைப்பிலே பல ஞான பாடல்களை பாடியிருக்கிறார்கள். அந்த பாடல் தொகுதி ஏற்கனவே பினாங்கிலே இருக்கக்கூடிய கடையநல்லூர் சங்கமான ஐக்கிய முஸ்லிம் சங்கத்தினரால் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அந்த மெஞ்ஞான கருவூலம் என்ற நூலை மீண்டும் நாங்கள் அச்சிடும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறோம். கடையநல்லூர் இஸ்லாமிய கழகம் ஈடுபட்டிருக்கின்றது. அதற்கான வேலைகள் நடந்து வருகின்றன. கடையநல்லூரில் குறிப்பிடத்தக்க எழுத்தாளர்களில் சிராஜ் அப்துல்ஹை முக்கியமானவர். அவர் சிராஜ் என்ற மாத இதழை நடத்தியவர், எழுத்தாளர், பத்திரிகையாளர், கவிஞர், சிறந்த பேச்சாளர் என்று பன்முகத்தன்மை கொண்டவர். சிராஜ் என்ற பத்திரிகையை கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளாக அவர் நடத்தினார். அவருக்கு பிறகு அவருடைய புதல்வர் மௌலவி ஹபீபுர் ரஹ்மான் அந்த பத்திரிகை நடத்தினார். தற்போது அந்த பத்திரிகை நின்று போயுள்ளது. அது தவிர குறிப்பிடத்தக்க வேறு சில எழுத்தாளர்களும் இருக்கிறார்கள். கயஸ் என்ற முகமது அலி ஒரு மிகச்சிறந்த சிறுகதை எழுத்தாளர். அவர் தொடர்ந்து இஸ்லாமிய சஞ்சிகைகளில் சிறுகதைகள் எழுதி வருகிறார். இன்னொரு குறிப்பிடத்தக்க கவிஞர் பெரிய முஸ்தபா கமால் என்று சொல்லக்கூடிய பி எம் கமால். அவர் இஸ்லாமிய இலக்கிய கழக மாநாடுகளிலும் இஸ்லாமிய கூட்டங்களிலும் ஏராளமான கவிதைகளை பாடியிருக்கிறார். சிராஜ், சமரசம், சமநிலை சமுதாயம் உள்ளிட்ட பல பத்திரிகைகளிலே அவர் கவிதைகள் எழுதியிருக்கின்றார். இலங்கையிலும் அவருக்கு நிறைய நண்பர்கள் உண்டு. இன்னும் பலர் குறிப்பிடத்தக்க அளவுக்கு கடையநல்லூரில் இஸ்லாத்திற்கும் இஸ்லாமிய இலக்கியத்திற்கும் பங்களிப்பு செய்து வருகின்றார்கள். கடையநல்லூர் மக்களிடையே இஸ்லாமிய இலக்கியத்தை வளர்க்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இஸ்லாமிய இலக்கிய கழகம் என்ற அமைப்பினை நிறுவியிருக்கின்றோம். இஸ்லாமிய இலக்கிய கழகம் மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை தமிழ், குறிப்பாக இஸ்லாமிய தமிழ் அறிஞர்களை அழைத்து இஸ்லாமிய இலக்கியங்களை அறிமுகப்படுத்தக்கூடிய பணியினை செய்து வருகின்றோம். நான் செயலாளராகவும் கவிஞர் பி எம் கமால் தலைவராகவும் இருக்கிறார்கள். இதற்கு இஸ்லாமிய மக்களிடையே ஒரு நல்ல வரவேற்பு இருக்கிறது. நான் என்னுடைய பல்வேறு இதழ்களில் நான் எழுதிய கட்டுரைகளை தொகுத்து எண்ணப்பறவை என்ற ஒரு நூலை வெளியிட்டுள்ளேன். அதற்கு அடுத்தாற்போல் உமறு புலவரை பற்றிய ஒரு சிறு அறிமுக நூலையும் எழுதியிருக்கின்றேன். இந்த உமறு புலவரை பற்றிய இந்த சிறு அறிமுக நூல் சென்ற ஆண்டு பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி பதிமூணு அன்று சிங்கப்பூரில் நடைபெற்ற உமறு புலவர் விழாவின் போது வெளியிடப்பட்டது. கடையநல்லூரை சார்ந்த மக்கள் பல பேர் மலேசியாவினுடைய ஒரு மாகாணமாக இருக்கின்ற பெனாங்கிலும் சிங்கப்பூரிலும் குடிபெயர்ந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வசித்து வருகிறார்கள். அவர்களும் அங்கு பல்வேறு விதமான இலக்கிய பணிகளை செய்து வருகிறார்கள். பெனாங்கு நகரத்தை பொறுத்தவரையிலே மைதீன் சுல்தான், மைதீன் அசன்கனி என்று சொல்லக்கூடிய இருவர் சகோதரர்கள், அவர்கள் கவிஞர்களாகவும் எழுத்தாளர்களும் இருக்கிறார்கள். மலேசிய வானொலியிலும் தொலைக்காட்சியிலும் பணியாற்றியிருக்கிறார்கள். சிங்கப்பூரை பொறுத்தவரையிலே குறிப்பிடத்தக்க எழுத்தாளர் என்று சொல்ல வேண்டுமானால் சிங்கப்பூர் கடையநல்லூர் முஸ்லீம் லீக்கினுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய மூனானா மசூத் அவர்கள், அவர் பல கவிதை நூல்களை எழுதியிருக்கின்றார், உரைநடை நூல்களை எழுதியிருக்கின்றார். சிங்கப்பூர் ஜமீலா என்று சொல்லக்கூடிய ஒரு கவிஞர் பல கவிதை நூல்களை எழுதியிருக்கின்றார். ஆசியான் கவிஞர் என்று போற்றப்படுகின்ற காத்துமு இக்பால் அவர்கள் மிக குறிப்பிடத்தக்க கவிஞராக இருக்கின்றார். இன்னும் சிங்கை உஸ்மான் என்ற ஒரு கடையநல்லூர் வாசி கவிதையிலும் கட்டுரையிலும் கவனம் செலுத்தி வருகின்றார். இப்படி கடையநல்லூர் வாசிகள் எங்கு சென்றாலும் இலக்கியத்திற்கு தங்களுடைய பங்களிப்பை உரிய முறையிலே செய்து வருகிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிகழ்ச்சியின் அடுத்த அம்சம் ரசனை பக்கம்.
அப்பா தக்கலையின் தவஞானி பீரு முகமது வலியுல்லா அவர்கள்தான் பிஸ்மில் புறத்திலே அதை சொல்லி காட்டுகின்றார்கள். அறிவு வகை இத்தனை என்று அரிய வகை இல்லை, அத்தனையும் அவன் உரைத்த அருமறையில் அடக்கம். எத்தனையோ கோடிமறை இறையுரைத்ததெல்லாம் எடுத்தொடுக்கி குரானை, அப்பம் பேசிய தமிழ்ல அப்படி எடுத்து ஒடுக்கி அதையெல்லாம் சுருக்கி கொண்டு வந்திருக்கார். எடுத்தொடுக்கி குரானை இறை இறைக்கு கொடுத்தான். அப்படிப்பட்ட ஒரு மறையை நாம் பெற்றிருக்கிறோம்.
நல்லது நேயர்களே, இத்துடன் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் என்னுடன் கலந்து கொண்டவர் ரைஹானா ஏ அசீஸ். மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இலக்கிய மஞ்சரி கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மது ரலீம்.